ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான முறையில் தட்டைப்பயிர் குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் ருசி அப்படியே இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. திரும்ப திரும்ப செய்வீங்க நீங்களே. அவ்வளோ ருசியான தட்டைப்பயிர் குழம்புங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாக்க பார்க்குறவங்களுக்கு புரியும். நான் பார்த்தீங்கன்னா முளை கட்டி வச்ச பாதி தட்டைப்பயிறு, முளை கட்டாமல் இருக்க பாதி தட்டைப்பயிறு ரெண்டுமே ஒன்றா சேர்த்து வச்சுருக்கேங்க. மூணு பெரிய சைஸ் தக்காளி, மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது போல் சின்ன வெங்காயமும் தோல் உரிச்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் குட்டி குட்டி நறுக்கி வச்சுக்கோங்க. அஞ்சு பூண்டு பல்லுங்க. நான் பார்த்தீங்கன்னா கால் கிலோ கத்திரிக்காய் தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணியாச்சுங்க. ஒரு கரண்டி எடுத்து கலக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு நிமிஷம் போல் கலர் மாறட்டுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுடலாங்க. பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வருதுங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு பல் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் போட்டும் சும்மா வதக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மசாலா ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு பாருங்க. ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றிக்கிட்டேன். இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ இதெல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நான் திரும்பவுமே ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டுங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எட்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நம்ம சின்ன வெங்காயம் வச்சிருந்தோம் இல்லையா, சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருக்கோங்க. கம்பல்சரி நீங்கள் வடகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வடகமும் நல்லா கலர் மாறி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கத்திரிக்காய் பதில் நீங்கள் எந்த காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க.
கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு கலக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் கத்திரிக்காய் வதக்கிட்டு இது கூடவே தட்டைப்பயிரும் சேர்த்துக்கோங்க. தட்டைப்பயிர் சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூளும் அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க அதிகமாக. எனக்கு பார்த்தீங்கன்னா காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். கரண்டி வச்சு கலக்கியாச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் இப்படியே நீங்கள் வதக்கி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகட்டுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்புலாம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கினதுக்கு அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒன்றரை சொம்பு போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படி நம்ம கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. திரும்பவும் நம்ம கரண்டி எடுத்து கலக்கிக்கலாங்க. கொட்டையும் காயும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்க. முக்கால் வாசி வெந்துடுச்சுங்க கொட்டை. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்கி விட்டுருங்க. தண்ணி இப்போ ஊற்றாதீங்க. ஒரு நிமிஷம் போல் நீங்கள் மசாலாவை இந்த மாதிரியே கலக்கி விட்டுருங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு திக்னஸாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. குழம்பு நல்லாவே திக்னஸ் ஆயிருக்குங்க. நீங்களே பாருங்கள், கத்திரிக்காய் ஃபுல்லாகவே வெந்துடுச்சு. கொட்டையும் சூப்பராக வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மட்டும் கொதிக்க விடலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். நீங்களே பாருங்கள், கத்திரிக்காய் கொட்டை எல்லாமே நல்லா பூ போல் வெந்து வந்துடுச்சுங்க. குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க.
நம்ம மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. குழம்பு இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு ஊற்றிக்கலாங்க. நீங்களே பாருங்கள் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் மட்டும்தாங்க குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணிச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நாக்கில் டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு, களி எது கூட வேணாலும் சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். சுட சுட ரைஸ் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்றிட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. மறக்காமல் இந்த குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.